Audio Jungle.
பாருங்க, we call young lion cub. Young lion is called cub by us. Is question, is young lion called by us cub? What is called by us cub? Young lion. Answer. How is young lion called by us cub? இதே மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் எழுதி எழுதி பாருங்க. அதாவது ஃபுல்லாக கொஸ்டின் பண்ணி பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி the H M will admit hundred student. அதே அதை எப்படி பேசிவ் ஆகுது? Hundred students will be admitted by the H M. இது பேசிவ். இனி அதை கொஸ்டின் பண்ணால் will hundred students be admitted by the H M? நூறு மாணவர்கள் சேர்க்கப்படுவார்களா? அதே அப்போ இனி இதுல இருந்து ஒரு கொஸ்டின் பார்க்கணும். எப்படி இந்த இதை ஆன்சர் எடுத்தா how many students will be admitted by the H M? Answer hundred student. இன்னும் பை ஹூம், யாரால் will hundred students be admitted? சரியா? யாரால் சேர்த்துக் கொள்ளப்படுவார்? இப்போ கண்டினியூஸ் டென்ஸில் இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் பார்க்க நிறையா நீங்கள் எழுதி பாருங்க. எழுதி பார்க்க தவிர வேறு வழியே கிடையாது. சரியா? An over bridge is being constructed in Madurai by the government. An over bridge. அப்போ இதுக்கு ஆக்சுவல் சென்டென்ஸ் என்னவா இருக்கும்? The government is constructing an over bridge in Madurai. அதை பேசி பண்ண என்ன வரும்? An over bridge is being constructed in Madurai by the government. இனி அதை எஸ்ஆர் நோ கொஸ்டின் கொண்டு வரும். Is an over bridge being constructed in Madurai by the government? பார்க்க எல்லாமே திருவட்டமாக தான் இருக்கும். இப்போ இது ஆன்சர் ஒவ்வொன்றா ஆன்சர் எடுத்து பாருங்க பாருங்க இப்போ பாருங்க, what is what is being, இது வாட், இது ஆன்சர் எடுத்தா what is being constructed in Madurai by the government வருதா? What is being constructed in Madurai by என்னது? An over bridge. அதே மாதிரி இது ஆன்சர் எடுக்கும். Where is an over bridge being constructed by the government? Answer என்ன? In Madurai. அதே மாதிரி பை ஹூம், யாரால கட்டப்படுது? கவர்மெண்டால கட்டப்படுது. அப்போ இதை எடுக்கணும். அப்போ அப்படியே போட்டு வேண்டாம். By whom is an over bridge being constructed in Madurai?
By the government. So இப்படி தான் நிறைய நிறையா வந்து கொஸ்டின் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதில் தான் இருக்குது. சிம்பிள் ப்ரெசண்ட்டுக்கு நம்ம ஏற்கனவே எழுதி வச்சிருந்து பேசிவ் பண்ணியிருக்கிறதெல்லாம் எழுதி பாருங்க. சிம்பிள் பாஸ்ட்டுக்கும் பண்ணி பாருங்க. சரியா? சிம்பிள் ஃபியூச்சருக்கும் பண்ணுங்க. இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ்க்கும் பாஸ்ட் கண்டினியூஸ்க்கும் தெளிவாக இருந்து யோசித்து அருமையாக எழுதுங்க. எல்லாமே நம்ம வந்து எல்லா எக்ஸாம்பிளும் பார்க்க முடியாது. அப்போ நம்ம என்னதான் பார்த்துருக்கோம்? Passive voice இல் எல்லா கட்டத்தையும் Passive voice போட்டு பார்த்துருக்கோம். அதே மாதிரி எந்த எந்த இதுக்கெல்லாம் Passive voice யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி இம்பர்சனல் Passive voice பார்த்துருக்கோம். இனி Passive voice உடைய கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த Passive voice கொஸ்டினை நீங்கள் தயவு செய்து ஒவ்வொன்றா அழகாக எழுதி பாருங்க. இனி இந்த இது போ இந்த இதில் இப்போ நிறைய இதெல்லாம் நான் சொல்லலை. இந்த இன்டராகேட்டிவ் அட்ஜெக்டிவ் வச்சு சொல்லணும் இல்லையா? இன்டராகேட்டிவ் அட் அட்ஜெக்டிவ் வச்சு அதையும் அந்த வேர்ட்ஸுகளையும் போடுங்க. இன் which year அந்த மாதிரிப்பட்ட வேர்ட்ஸுகள் எல்லாம் போடுங்க. போட்டு போட்டு இப்போ how many students, சரியா? இப்படி எல்லாமே போட்டு பார்த்தா இது ஈஸியாக வரும். இதுதான் கஷ்டம். ஆனால் ஒன்றுமே இல்லை, இது கஷ்டம். நீங்கள் இது அவ்வளவே செய்தீங்கன்னா பெரிய ஆள். ஐம்பது பர்சன்ட் மார்க் உங்களுக்கு இங்கிலீஷில். இது தெரியலன்னா பத்து பர்சன்ட் தான். ஏன்னா நமக்கு தெரிஞ்சதை உரு போட்டு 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 எழுதிக்கிட்டே இருப்போம். ஏன் எதுக்குன்னு தெரியாது. ஏன் எதுக்குன்னு தெரியும் போது தான் நம்ம மைண்டில் நிற்கும் நிற்கும் இல்லைன்னா நிற்காது. இப்போ இதெல்லாம் உரு போட்டு அடிக்க முடியாது. இதை கரெக்டாக நீங்கள் இப்போ பியூர்லி மேத்தமேட்டிக்ஸ் ஒரு சென்டென்ஸ் இருக்குது, அதுக்கு எஸ்ஆர் நோ, அதுக்கு டபிள்யூஹெச் கொஸ்டின், அதாவது இன்டராகேட்டிவ் அட்வர்பும் அண்ட் இன்டராகேட்டிவ் ப்ரோனவுன் எல்லாம் போட்டு கரெக்டாக அப்படியே ஒவ்வொன்றா கொண்டு வரும். இதே மாதிரி அந்த இதே மாதிரி எல்லாமே how many students in which year இந்த மாதிரி எல்லாம் போட்டு பழகணும். நீங்கள் நீங்கள் பழகுல தான் இருக்குது. சரியா? இதோட Passive voice முடிஞ்சது. இனி ஒரு முக்கியமான விஷயம் இப்போ அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.